ஏன் குருநாதர் இந்த மாதிரி விட்டு போவீங்க அப்படின்னு சொன்னோடனே, என்னடி கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிறேன்.
சொல்லு சொல்லு, தம்பா கொண்டு.
தம்பா இல்லை, தீர்ந்து போச்சு, இப்பதானே கவர் அப்படி சொன்ன உடனே அடிச்சு உடச்சி சித்திரவதை பண்றான். யாரு? வளர்ப்பு தாய் தந்தைய கலாவதி கமலாவதி. அவங்க ரெண்டு பேரும் அடியில வந்து சொல்லிடுறாங்க, நீ வந்து எனக்கு வந்து நான் பெத்த பிள்ளைங்க கிடையாது, என்னுடைய வளர்ப்பு மகன் தான் சொன்னோன்னே உங்க அம்மாட்ட கூட்டு போய் விடுறேன்னு சொல்லி கோமுகல்கிட்ட போய் கொண்டு போய் விட்டுறான். அவ கொண்டு போய் விடும்போது அவளை அடிச்சு உதைச்சு சித்திரவதை பண்றாங்க. ஏமா அப்பன் செத்து போயிட்டான், நீ எதுக்கு பூவோடு பொட்டோட நீ இருக்கிற அப்படின்னு சொல்லி அடிச்சு உதைச்சு சித்திரவதை பண்றான். ஒப்பனை கொன்னது வந்து இரண்யாட்சதனை கொன்னது வந்து பகவான். அவங்க தான் வந்து தேவர்கள் தான் வந்து உன்னுடைய தந்தையை மடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி, சரி அப்பனை கொண்டவங்களை நம்ம தான் பலி வந்து இப்போ வந்து நீ சிவன், நான் வந்து மாயவர், ரெண்டு பேரும் போய் ஒரு இதுல போய் மாமன் மச்சான் போய் சேர்ந்து குழந்தை பெக்கறாங்க. முறை தவறி எந்த குழந்தைங்க பெக்கறாங்களோ அந்த குழந்தைங்களாலதான் எனக்கு அழிவு வேணும்னு சொல்லி வரம் வாங்கிடுறான்.
மாமன் மச்சானா இருக்கணும், ஒரு பெண்ணை சேரணும்.
ஆமா, அப்படி யாருமே இந்த இதுல யாருமே போனதில்லையே அப்படின்னு போயிடுறான். அடுத்து சிவன்கிட்ட வரம் வாங்கினோம்னா தேவர்கள் எல்லாத்தையுமே சிறப்பிடிக்கிறான்.
Hello
Sivan சக்தி அடுத்து தருப்பாரு. சிவனுக்கும் சக்திக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு இவ சக்தி என்ன பண்றா, பூலோகத்துக்கு போயிடுறான், புத்தா போயிடுறான், சிவமங்கையா போயிடுறான். சிவமங்கையா போன உடனே இவர் என்ன பண்றாரு, சிவபெருமான் என்ன பண்றாரு, பூலோகத்துக்கு படியளக்க வராரு. வரும்போது அந்த சிவமங்கையோடைய அழகை பார்த்து சேர்ந்துடுறாரு. ஒரு குழந்தை பிறந்துருது, சிவபாலன்னு ஒரு குழந்தை பிறந்துருது. சிவபாலன் பிறந்த உடனேயே மறுபடி
ஹரி வந்து பார்க்குறேன் அப்படி.
பகவான் வராரு. பகவான் வந்தோடனே சிவமங்கை பார்த்து சேர்ந்தாரு, ஹரிபாலன் பிறக்கிறாரு. ரெண்டு பேர்த்தையுமே வந்து இவ என்ன பண்ணி வச்சிடுறா, புடிச்சு வச்சிடுறா. இவங்க என்ன பண்றாங்க, குழந்தைய பெத்துட்டு சரி போயிடலாம் அப்படின்னு நினைச்சு போறாங்க.
பழம்.
சிவமங்கை வந்து புடிச்சு வச்சிடுறா ரெண்டு பேர்த்தையும், யாரை ஏமாத்திட்டு போகலான்னு பாக்குறேன் அப்படின்னு. அப்போ வந்து நாரதன் வராரு. நாரதன் வந்தோடனே சக்தி கிட்ட கேட்கறாரு, எங்கம்மா எங்க பாட்டி தாத்தா எங்க போயிட்டாரு அப்படின்னு கேட்கும்போது, தாத்தா படியளக்கு போயிருக்காரு. அப்ப படியளக்கும் போல ஒண்ணும் போல, கீழே பூலோகத்துல சிவமங்கைன்னு ஒருத்தியோட குழந்தைய ஆட்டிட்டு அங்க இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி, அப்ப ரெண்டு பேரும் சக்காலத்தியா சண்டை, சக்திக்கு சிவமங்கைக்கு. அதே மாதிரி பாமா இது லட்சுமிகிட்ட போறாங்க, அவங்க ரெண்டு பேரும் சக்காலத்தியா சண்டை.
அது முடிஞ்சிருதா தேவர்களை சிறைப்பிடிக்கிறாரு. யாரு? அந்த சூரன் சிறைப்பிடிக்க முடியும்.
இப்போ அவங்களுக்கு குழந்த பிறந்துருது. அந்த குழந்தைய
வளர்த்துறாங்க. வளர்த்தணுன்னா சக்திகிட்ட வந்து சிவபெருமான் சொல்றார், நீ காளியா அவதாரம் எடுத்து அவனுங்களை போய் அழி. இவ சிங்க வாகனத்துல ஏறி சர்பத்தை 5 தலை பாம்பை குடைய வச்சு இவனை வந்து அழிக்கிறதுக்கு வரான். வரும்போது அவனால சக்தியால அழிக்க முடியல. என்ன பண்ணிடுறா, ஹரிபாலனையும் சிவபாலனையும் ஒன்னா சேர்த்திக்கிறான் உடம்புல 3 இதா படைச்சு
டீச்சர் வந்து பாடம் எடுத்துட்டு இருக்காங்க.
உடனே வந்து ரெண்டு பேர்த்தையுமே இதுதான் டாபிக்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம்.
நாங்க இப்படிதான் நடத்துவோம்.
எல்லாருக்கும் ஒரு காலை வணக்கம்.
நீங்க எப்படி நடத்துவீங்க?
இது வந்து முன்ன வந்து
எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நாடகம் பார்த்தீங்கன்னா, அங்கே வாழப்பாடி பக்கத்தில் திம்மநாயக்கன்பட்டிங்கிற ஊர்லேருந்து நாடகத்துக்கு வந்திருக்கோம்.
சிவன் தான் ஃபஸ்ட்டு.
சிவனா?
நாடகம் வந்து ஹரிச்சந்திர நாடகம். நாங்கள் வந்து நீச்ச பெண்கள்.
இல்லை, ஃபஸ்ட்டு பிரம்மா சரஸ்வதி விட்டுட்டு சிவனை விட்டு அப்புறம் மகாலட்சுமி.
ராதே ராதே.
சிவன் வந்து படியளக்க போகிறாப்புல.
அப்புறம் எல்லாம் என்ன பண்ணுறீங்க? ரொம்ப நாள் ஆச்சு லைவ் நான் போட்டு கூட.
போகும்போது ஒரு கன்னிக்குட்டி பார்க்குறாரு. கன்னிக்குட்டி பார்த்துட்டு அது அழகாக இருக்குது, எனக்கு பெண்ணா மாற்றி அப்படின்னு நெத்திக்கண்ணை திறந்து அது ஒரு
என்னால் கண்டினியூ பண்ண முடியல. அதனால தான் லைவ் கொஞ்சம் விட்டுட்டு வீடியோ சரியாக போட முடியல.
அவதான் சிவமங்கை.
பெண்ணா மாற்றி
ஆமா.
என்னோடய சேனலை வாட்ச் பண்ணுறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
பெண்ணா மாற்றி சிவமங்கை மாற்றி சிவமங்கை மாற்றி அவர் சேர்ந்துடுறாரு. ஒரு குழந்தை ஒன்று பிறந்துடுது, சிவபாலன் பேர்.
ராஜமாணிக்கான வந்துட்டு ஹரிச்சந்திர வேஷம் போட்டிருக்காரு.
அதே மாதிரி ஹரியும் வர்றாரு.
இந்த அம்மா வந்துட்டு சந்திரமுகி வேஷம் போட்டிருக்காங்க.
வந்து பார்த்து அந்த பையன் போட்டு சேர்ந்துடுறாப்படி
நாங்கள் வந்து நீச்சமாகாரு.
நீச்ச பெண்கள்.
சேர்ந்துடுறாப்படியா. சேர்ந்து அவனுக்கு ஒரு பையன் பிறந்துடுது.
அப்புறம்
சரி,
ஹரிபாலையும் சிவபாலன் ரெண்டு பேரும் பிறந்துடுறாங்க.
எல்லோரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
எப்ப பிறக்குறாங்க? முதல்லயேவா? நாங்களாம் கடைசியா தான் பிறந்தோம்.
அப்புறமேட்டுக்கு
எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? என்ன யாரும் தூங்கலையா?
அவங்க அதுக்குள்ளே சக்காலத்தியே சண்டை வந்துடுது.
ஹரிமகாசுரன்.
நாரதை விட்டு
டீச்சர் பாடம் எடுக்கிறாங்க பாருங்கள் எப்படி.
இப்படிதான் பாட்டி அந்த கணவர் மாதிரி சிவபெருமான் மாதிரி அங்கே ஒரு குழந்தை இருக்குது. ஒரு விந்தையை காட்டுறேன்னு கூட்டிகிட்டு போகிற அப்படி கூட்டிகிட்டு போயிட்டு அந்த குழந்தை பாரு பெருமை பாட்டி அவங்க தாத்தா மாதிரி இருக்குது பாரு, பாம்பு வச்சுக்கிட்டு அதே மாதிரி ப்ளூ கலராக பாவாடை எல்லாமே கட்டி யாரு பாவாடை எல்லாம் சிவ மாதிரியே எப்படி வேஷம் போடுறோமோ அது மாதிரி கண்ணு மட்டும் முக்கண்ணு மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி வேஷம் போட்டு விளாண்டுட்டு இருக்கிறான் அந்த பையன். அவனை காட்டி பாரு, தாத்தனாட்டமாக இருக்கிறான் காட்டி பையன் அப்படின்னு போய் கேளு, தாத்தனை கிட்டாங்கிற அப்படின்னு ரெண்டு பேர்த்தையும் காட்டிடுறான். அதே மாதிரி லட்சுமி கிட்ட போய் கூட்டிகிட்டு வந்து கிருஷ்ண மாதிரியே ஒரு குழந்தை இருக்குது, அதே மாதிரி ப்ளூ பவுட்ரு அதே மாதிரி அடிச்சு கிருஷ்ணா மாதிரியே அதே மாதிரி ஒரு குழந்தை இருக்குது பாரு. அவங்க ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. வந்து பார்த்தா அங்கேயே பகவான் இந்தாண்ட பகவான் இந்தாண்ட சிவபெருமான் உட்காந்துட்டு பிடிச்சி வச்சுக்கிறாங்க.
ஹாய்.
அப்புறம் இருக்கிறாங்க. அவங்க வந்ததே சண்டை, இங்கே என்ன வேலை உனக்கு அப்படின்னு அவங்களுக்குள்ள சண்டை. மூணு பேரும் போட்டு அடிக்கிறாங்க. அடிச்சதுக்கப்புறம் அவருக்கு கோவம் வந்துடுது.
நான் சிவனும் ஏற்கனவே வரம் வாங்கியிருக்கிறோம். வரம் வாங்கிக்கிறான் சிவபெருமானுக்கு. நான் யாரை ஒரு குழந்தைய உருவாக்கணும்னு நினைச்சாவோ எதை பண்ணாலும் நான் தனியாக உருவாக்கணும் அப்படின்னு வரம் வாங்கி நான் அவங்கள என்ன பண்ணுற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அரி அழிக்கிறதுக்கு அரிமகாசுரனும் சிவன் அழிக்க சிவமகாசுரனும் உருவாக்குறாங்க.
ஐயோ,
உருவாக்குனதுக்கப்புறம் அவங்க வந்து எல்லாத்தையும் தேவரெல்லாம் அடித்து பண்ணாங்களா. அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த குழந்தைங்க ரெண்டு பேரும் பரிபல சொல்கிறேன், இவங்க ரெண்டு பேரும் பார்த்தா அங்கே சூரனை பிறக்க வைக்கிறாங்க.
சூரன் எப்படி பார்க்கறான்?
அவன் தான் சிவமங்கை உருவாக்குறான்.
சிவமங்கை உருவாக்கல கௌசிங்கராஜ்.
இப்படிதான் இங்கே ஆடினது நான் சொல்கிறேன்.
அப்ப உங்களுக்கு எல்லாத்துக்குமே நாங்க வைக்கிறதுல வந்து
ஏய், சிவமங்கை தான் உருவாக்குறா. லட்சுமி ஈஸ்வரி வந்து அடிச்சு துரத்தி விட்டுருவாங்க.
நாங்களாம் அப்படி ஆடணும் இல்லைம்மா.
அவளை அடிச்சதுனால என்னையே அடிச்சுட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சிவமங்கை தான் உருவாக்குவா.
கதை போக்கே எப்படி தெரியுமா? புக்கிலேயே இதுதாம்மா. கௌசிங்கராஜனுக்கு கௌசிங்கராஜன் வந்து இரணியாச்சுதனுடைய ரெண்டாவது மனைவிக்கு பிறக்கிறது தான் ஹரிமகாசுரன் சிவமகாசுரன். அது நீ எடுத்து பாரு புக்கில்.
சிவமங்கை தான் உருவாக்குறா.
ஏம்மா நாங்க ஆடினது அப்படிதான் ஆடணும். என்ன காய்ஸ் சொல்றீங்க? 1 2 3 ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா?
ம்.
நான் பார்க்க விக்கி மாதிரி இருக்கேனா? ஐயோ
<laughs> ம்.
என்னம்மா?
ஹிந்தியில் அனுப்பிச்சுட்றாங்கடி.
ஓ, இந்திக்கார பசங்க தாண்டி இப்போ வராங்க.
<laughs>
கண்டது பலிதமாச்சு கண்மணி சந்திரமதி.
நீ தான் சந்திரமதி வேஷக்காரம்மா.
அதுல உட்காந்துட்டியா?
என்ன எங்க இருக்கிற?
நாங்க 1 2 3 ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்ல இருக்கோம்.
அப்புறம் அதை வந்துட்டு அது தெரியுமா?
நல்லா இருந்துச்சு. இன்னும் நித்திரை என, இன்னும் நித்திரை என நல்லா இருந்துச்சு.
அதெல்லாம் விட மாட்டாங்க. ம். ஆடத்தான் முடியும், சிரமமா இருக்கு. நேற்று நைட்டு பத்தாவளையாங்கிட்டு தம்பாக்கு டப்பாலன்னு பாக்கு போட்டு வந்தேன்.
Too baby, I love you too baby.
அதெல்லாம் வாயெல்லாம் புண்ணு
Same to baby.
அங்கங்கே கொப்பளம் காமிக்கிற மாதிரி வாய்
Same to baby.
இப்போ நீங்க இறக்கி இறக்கி வச்சிருந்தா உங்களுக்கு வாய்ஸ் நல்லா தான் இருந்துச்சு.
திறந்து காட்டு.
சொன்னனே, இறக்கி வச்சிருந்தா
ம்.
ஃபுல்லாக லைவ் போட முடியாது. இப்போ நான் வெளியே கிளம்புறேங்க. ஓகே, பாய்.
பொறுமை சமாளிச்சுக்கலாம். என்ன பண்ணிக்கிறீங்க? பாட்டு எக்கச்சக்கமான பாட்டு இருக்குது. இப்பதான் ஒண்ணு முடிஞ்சிருக்குது.
நான் விடியகாலம் உங்களுக்கு லைவ் போடுறேன் கண்டிப்பாக.
பிள்ளையாரு சொல்லி இப்பதான் போட்டிருக்கீங்க.
இப்போ போகணுமா?
நாடு நகரத்தெல்லாம் வாங்கினதுக்கு அப்புறம்.